கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது பதினாறாவது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். இப்படி அவர்கள் பேசி சம்பாஷித்து கொண்டிருக்கையில் இயேசு தாமே சேர்ந்து அவர்களுடனே கூட நடந்து போனார். ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே இயேசு கிறிஸ்துவை அந்த சிலுவையில் அறைந்த நாட்களில் எம்மாவுசிலிருந்து தன்னுடைய சீடர்கள் எருசலேமிலே பண்டிகைக்காக வந்திருந்தார்கள். அப்போ அந்த அந்த ஒரு குட் ஃப்ரைடே அன்றைக்கு நடந்த அந்த சம்பவங்கள் எல்லாம் அவருக்கு தெ அவர்களுக்கு தெரியும். ஆனால் சனிக்கிழமை அன்றைக்கு ஒரு சபத்து நாளானதுனால் இவர்கள் போகாமல் அங்கே தங்கினார்கள். அந்த ஒரு முதலாம் நாள், வாரத்தின் முதலாம் நாள் இவர்கள் தங்களுடைய ஊருக்கு போக புறப்பட்டு போன பொழுது அந்த எருசலேமில் நடந்ததும் அந்த காரியங்களை குறித்து இயேசு இப்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இருப்பார் என்று சொன்னார். அதே போல உயிர்த்தெழுந்து என்று சொல்லுகிறார்கள். அது உள்ளதோ இல்லையோ ஒன்றும் அவர்களுக்கு தெரியவில்லை. அதனால் அப்படி அவர்கள் தர்க்கித்தும் சம்பாஷித்தும் கொண்டு போகையில் இயேசுவும் அவர்களோடு சேர்ந்து நடந்தார் என்று எழுதியிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு இயேசுவை காணாதபடி அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. இயேசு என்று அவர்கள் அறியவில்லை. ஒரு வழிப்போக்கர் என்று சொல்லி தன்னோடு கூட சேர்த்து கொண்டார்கள். ஆனால் போகிற வழியிலே அவர் பேசிக்கொண்டே போனார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் நம்முடைய கஷ்டப்பாடுகள், வேதனைகள், கண்ணீர்களை குற்று குறித்து நாம் தனிமையை வீட்டில் இருந்து புலம்பினாலும் யார்கிட்டாவது பேசி கொண்டிருந்தாலும் நமக்கு ஒரு ஆறுதலாக இயேசு நம்முடைய பக்கத்தில் இருப்பார் என்று சொல்லி நாம் இதிலிருந்து மனசு புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உயிர்த்தெழுந்த இயேசு இன்றும் நமக்காக இந்த உலகத்திலே நமக்கு பல காரியங்களை செய்து தந்து கொண்டிருக்கிறார். பல நேரங்களிலும் நம்முடைய மாம்ச கண்களுக்கு அது மறைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாமல் இயேசு நம்மை விட்டுட்டு ஒரு இடம் என்ன செய்யல, போகல. அவர் உலகத்தின் முடிவு பரியந்த சர்வ நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருப்பேன் என்று சொல்லி எங்களுக்கு நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் கூட இருப்பார். அவரோடு கூட நாம் நடக்க நமக்கு மனதுண்டானார். கடைசி அவர் வரும் பொழுது நம்மையும் கூட கொண்டு போய் சேர்த்து அவரோடு கூட இருத்தி இருப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அதனால் நம்முடைய துக்கத்தினால் நம்ம அழிந்து போகண்டா. வேதனையில வரும்பொழுதும் கர்த்தரோடு பற்றி இருக்க நாம் சமயத்தை கண்டெடுத்த வேண்டும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, அந்த எம்மாவூர் சீடர்களோடு நீர் சேர்ந்து நடந்தது போல இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனையில் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களோடு கூட சேர்ந்து நடையுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சகலவித பிரச்சனைகளை உம்முடைய குறித்து ஆண்டவரே, இந்த நேரத்தில் எதெல்லாம் பிரச்சனைகளுக்காக உமது பிள்ளைகளை ஆண்டவரை தவித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து ஆண்டவரே நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி நீர்தாமே அவர்களுக்கு வெளிப்படுத்தி ஆறுதலாய் கூட இருந்து ஆண்டவரே முடிவு பரியந்தம் கரம் பிடித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.